ஒரு செவ்வகத்தின் நீளம் 3x + 2 அலகுகள் மற்றும் அதன் அகலம் 3x - 2 அலகுகள் எனில் அதன் பரப்பளவை காண்க. இங்க x மதிப்பு எவ்வளோ? 20. ஓகே, அப்ப நீளம், இங்க நீளம் எவ்வளோ இருக்கு? 3x + 2. Okay, எனக்கு x மதிப்பு எவ்வளோ? 20ன்னு சொல்லிட்டாங்க. அப்ப எவ்வளோ வரும்? 3 20 60 + 2 எவ்வளோ வரும்? 62. அதே மாதிரி அகலம், அகலம் எவ்வளோ? 3x - 2. அப்போ எக்ஸ் மதிப்பு 20னா 3x எவ்வளோ? 60 - 2 எவ்வளோ வரும்? 58. ஸோ நமக்கு கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? பரப்பளவு கேட்குறாங்க. ஓகே, பரப்பளவுனா செவ்வகத்தின் பரப்பளவு நீளம் இன்ட்டு அகலம். ஓகே, நீள மதிப்பு எவ்வளோ? 62. அகல மதிப்பு எவ்வளோ? 58. ஸோ ரெண்டையும் பெருக்கினாலே போதும், ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? இப்போ பெருக்கலாம். 62 58. ஓகே, 16 இங்கே 1 48 1 49 10 1 31 6 9 5 3. ஸோ ஆன்சர் வருது 3596 அலகுகள், சதுர அலகுகள். 3596 சதுர அலகுகள், ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? ஸோ நார்மலாக நீ கண்டுபிடிச்சாலே போதும். எக்ஸ் மதிப்பு அப்ளை பண்ண நீளம் கிடைக்குது, அகலம் கிடைக்குது. அப்புறம் ரெண்டையும் பெருக்குனா பரப்பளவு. சிம்பிளாக ஆன்சர் பண்ணிடலாம்.